வணக்கம். பொதுவாவே வந்துட்டு அந்த காலத்துல ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபேமிலியிலையுமே நினைப்பாங்க. பெண் குழந்தை பிறந்தா வந்துட்டு கள்ளிப்பால் கொடுத்து கொன்றுவாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் இன்னைக்கு வரைக்குமே நம்ம இந்தியாவை பொறுத்த அளவுக்கும் கருவில் இருக்கிறது என்ன குழந்தைன்னு சொல்கிறது வந்துட்டு இல்லீகலாக இது பண்ணி யாருக்கும் சொல்கிறதில்ல. இப்போ வந்து இருக்கிற சுச்சுவேஷனில் குழந்தை பிறக்கிறதே கடினமாக இருக்குது. அதாவது ஒரு கன்சீவ் ஆகிறதே வந்துட்டு ஒரு கஷ்டமான இது மாதிரி ஆயிடுச்சு. அப்படியும் கூட சிலர் வந்துட்டு ஆண் குழந்தை தான் வேணும்னு நினைக்கிறாங்க. மேபி 2 பேபி கேர்ள்ஸ்க்கு அப்புறம் கூட ஆண் குழந்தை வேணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் வந்துட்டு பெண் குழந்தைய பெற்றெடுத்தால் நிறைய செலவாகும். அதே ஆண் குழந்தை அப்படின்னா நம்ம சொத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒரு வாரிசுன்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு என்னென்ன வழியெல்லாம் இருக்கோ அதெல்லாமே முயற்சி செய்கிறாங்க. இது இப்போ வந்து நம்ம ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு உதவியாக இருக்கிற ஒரு சில உணவுப் பொருட்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்களோட மூட நம்பிக்கைகளுக்குள்ள ஒன்றா இல்லை. பட் ஆனால் ஒரு சில அறிவியல் காரணங்களால் ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புள்ளதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு வாழைப்பழம். வாழைப்பழத்தில் வந்துட்டு பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதுனால அதை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பொட்டாசியமானது கருப்பையினுள்ள போகிற விந்து வந்து ஆண் குழந்தையை உருவாக்குறதுக்கு உதவியாக இருக்கும். அதனால ஆண் குழந்தை வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு 2 வாழைப்பழத்தை சாப்பிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி காலை உணவாக செரில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது ஆண் சிசு உருவாக்குறதுக்கு அதிக அளவு ஊட்டச்சத்து தேவைப்படும். ஊட்டச்சத்துக்கள் அதிகம் நிறைந்த செரில காலை, அதாவது இந்த காலை உணவாக எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி காளான் நல்ல ஆரோக்கியமான விந்தணுக்களுக்கு வைட்டமின் டி வந்துட்டு ரொம்ப இன்றியமையாத ஊட்டச்சத்து. அத்தகைய வைட்டமின் டி வந்துட்டு காளானில் இருக்கிறதுனால இதை வந்து தம்பதிகள் 2 பேருமே உணவில் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா ஆண் குழந்தை பிறப்பதற்கு உதவியாக இருக்கும். அப்புறம் சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்களில் வந்துட்டு தாயின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிற அப்புறம் வந்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற வைட்டமின் சி இருக்குது. அதனால ஆண் சிசு வந்துட்டு நல்லா ஆரோக்கியமான உடலும் ஊட்டச்சத்தும் நிறைந்துள்ளவர்களுக்கு தான் பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதனால வந்துட்டு இவங்க சிட்ரஸ் பழத்தை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ச் நிறைந்த உணவுகள், அதாவது குளுக்கோஸ் நிறைந்த உணவுகளை அதிகம் எடுத்துகிட்டு வந்தாலும் ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வில் நிரூபிச்சிருக்காங்க. அதனால சாதம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்துட்டு உணவில் சேர்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா உடம்புல கலோரிகள் அப்புறம் குளுக்கோஸோட அளவு அதிகரிக்கும். அதே மாதிரி கடல் உணவுகள் ஆண்களோட விந்தணுக்களோட எண்ணிக்கை அப்புறம் ஆரோக்கியத்தை அதிகரிக்க ஜிங்க் நிறைந்த உணவுகள் ரொம்பவும் உதவியாக இருக்கும். மேலும் ஆண்களின் விந்துக்களானது எவ்வளவு அதிகமாக கருப்பையில் போகுதோ அதை பொறுத்து தான் ஆண் குழந்தை பிறக்கிறது உள்ளதுன்னு சொல்கிறாங்க. அதனால ஜிங்க் நிறைந்த கடல் உணவுகளான கடல் சிப்பியை ஆண்கள் அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்புறம் உப்புள்ள உணவுகள், அதாவது சோடியம் அப்புறம் பொட்டாசியம் நிறைந்த உணவுகள் கூட ஆண் குழந்தை பிறப்பதற்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால கருத்தரிக்கிறதுக்கு முன்னாடி சோடியம் நிறைந்த உப்புள்ள உணவுகளை அதிகம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இது வந்துட்டு ஆண் குழந்தை பிறப்பதற்கு உதவி செய்யும். முக்கியமாக கருத்தரிச்சிட்டாங்க அப்படின்னா உப்புள்ள உணவுகள் எடுத்துக்கிறத நிறுத்திக்கணும். இல்லாட்டினா கர்ப்ப காலத்தில் வந்துட்டு ரத்த அழுத்தம் அதிகரிச்சிரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளியில் இருக்கிற சோடியம் அப்புறம் பொட்டாசியம் சரியான அளவில் நிறைஞ்சிருக்கு. மேலும் அதோட வைட்டமின் சியும் இருக்கிறதுனால உடம்புல வந்துட்டு பிஹெச்சோட அளவை சீராக பராமரித்து ஆண் குழந்தை பிறப்பதற்கு உதவியாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Thank you.